ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். நமது வாழ்க்கையிலே மிகவும் இன்றியமையாத ஒன்று ஞானம் ஆகும். நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே சாலமோன் சொல்லுகிறார், கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாய் நின்று அறிவும் புத்தியும் வரும். யாத்திரையாகமம் முப்பத்தி ஓராவது அதிகாரத்திலே வாசிக்கும் பொழுது, ஆசரிப்பு கூடார வேலையை செய்வதற்கு பெசலெயேலை ஆண்டவர் பயன்படுத்துகிறார். அவனுக்கு சகலவித வேலைகளையும் யூகித்து செய்வதற்கும் வேண்டிய ஞானத்தையும் புத்தியையும் அறிவையும் அவனுக்கு உண்டாக அவனை தேவாவியினால் நிரப்பினார். நமது வாழ்க்கையிலே இந்த ஞானமும் புத்தியும் அறிவும் வேண்டுமென்றால் தேவ ஆவியினால் நிரப்பப்பட வேண்டியது மிகவும் அவசியமாகும். ஏனென்றால் மனிதனுடைய அறிவினாலோ பலத்தினாலோ இந்த ஞானத்தை, தேவ ஞானத்தையும் அறிவையும் புத்தியை நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. கர்த்தருடைய ஆவியானவரே இந்த காரியத்தை நமக்கு தருகிறவராக இருக்கிறார். எனவே தேவ ஆவியினாலே நிரப்பப்பட நாம் வாஞ்சிப்போம். கர்த்தர் இந்த வார்த்தையினாலே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.